கதை கேட்கும் அனைவருக்கும் என்னுடைய அன்பு வணக்கம். தெய்வத்தின் திருவிளையாடல் என்று கேள்விப்பட்டிருப்பீர்கள். அதை கதை மூலமாக இன்று நாம் கேட்போம். நாம் ஒன்று நினச்சா தெய்வம் ஒன்று நினைக்கும் அப்படின்னு சொல்லுவாங்க. அது உண்மைதான். இதை கதை மூலமாக உங்களுக்கு நான் விளக்கி சொல்கிறேன். ஒரு பெரிய கோவில். அந்த கோவிலின் உள்ளே ஆண்டவனை தரிசிக்க வரிசையிலே சரியான கூட்டம். ஒருவன் நின்று கொண்டிருந்தான். வரிசையிலே தள்ளுமுள்ளு வேற இருந்தது. ஏன்னா கூட்டம் அந்த அளவுக்கு அதிகமான கூட்டம். உண்டியல் அருகே வந்தவுடன் அவன் பையிலிருந்து ஒரு 10 ரூபாயை எடுத்து பலர் பார்க்கும்படியாக அதை உண்டியலில் போட்டான். ஆனால் அந்த 10 ரூபாய் சற்று கிழிந்திருந்தது. கடையில் கொடுத்தால் யாரும் வாங்க மாட்டார்கள். ரொம்ப அழுக்காகவும் இருந்தது. சரி, கடவுள் இதையெல்லாம் பார்க்க மாட்டார், அவருக்கு செல்லாதது என்று எதுவும் இருக்கிறதா என்ன என்று நினைத்தான் அவன். வரிசை கொஞ்சம் நகர சில வினாடிகளில் பின்னாலிலிருந்து ஒரு கை அவனுடைய தோளை தொட்டது. லேசாக திரும்பியதும் ஒரு 500 ரூபாய் நோட்டை பின்னாடி இருந்தவர் இவரிடம் கொடுத்தார். அவருக்கு உண்டியல் சற்று தூரமாக இருக்கிறது என்று நினைத்து இவனிடம் ரூபாயை கொடுத்திருக்கலாம் என்று நினைத்து இவனும் அதை உண்டியலிலே போட்டான். இருந்தாலும் 500 ரூபாய் உண்டியலில் போடும் அளவுக்கு அவருக்கு பக்தியா அல்லது வேண்டுதலா என்று கேட்க வேண்டும் என்று நினைத்தான் இவன். இறைவனை வணங்கிவிட்டு இருவரும் வெளியே ஒன்றாகவே வந்தனர். அவரிடம் இவன் கேட்டான், சார், உண்மையிலேயே நீங்கள் கிரேட் என்றான். அவர் புரியாமல், எதுக்கு அப்படி சொல்றீங்க என்று கேட்டார். கடவுளின் உண்டியலில் 500 ரூபாய் போடுகிறீர்களே, எவ்வளவு பக்தி, அதைத்தான் சொன்னேன் என்றான் இவன். அதற்கு அவர் சொன்னார், நானா? இல்லைங்க சார், நீங்கள் உங்கள் பையிலிருந்து காசு எடுக்கும்போது அந்த 500 ரூபாய் நோட்டு கீழே விழுந்துருச்சு, அதைத்தான் உங்ககிட்ட எடுத்து கொடுத்தேன் என்றார். பளீர் என்று ஒரு அடி கன்னத்தில் விழுந்தது போல இருந்தது இவனுக்கு. நாம ஒன்று நினைத்தால் ஆண்டவன் ஒன்று நினைக்கிறாரே, இதுதான் தெய்வத்தின் திருவிளையாடலா என்று நினைத்தபடி நடந்தான். இதுதான் கடவுளின் விளையாட்டு. செல்லாத 10 ரூபாயை காணிக்கையாக நினைத்தான் இவன். ஆனால் ஆண்டவன், நீ இப்படியா நினைக்கிற, என்னுடைய ஆட்டத்தை பார் என்று காட்டிவிட்டார். உண்மைதானே? கடவுள் நினைத்தால் எதையும் செய்து முடிப்பார்.
கடவுள் இருக்கின்றார், அது உன் கண்ணுக்கு தெரிகின்றதா?
கதை பிடித்திருந்தால் லைக் பண்ணுங்க. அடுத்த கதையில் சந்திப்போம். நன்றி, வணக்கம்.